அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இது போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உதுகுரு மஹாசின மௌத்தாக்கும், உங்களில் இறந்தவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவர்கள் செய்த நல்லறங்களை எல்லாம் நீங்கள் நினைவு கூறுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். இறந்தவர்கள் யாராக இருந்தாலும் கூட ஆயிரக்கணக்கான பாவங்களை அவர்கள் செய்திருந்தாலும் அவர்கள் செய்த ஒரே ஒரு நன்மையை மாத்திரம்தான் நாம் நினைவு கூற வேண்டும். இறைநேசர்களை பொறுத்த மட்டிலும் அவர்கள் ஏகத்துவத்தின் பக்கம் மக்களுக்கு அழைப்பு கொடுத்து லட்சக்கணக்கானவர்கள் இஸ்லாத்தை தழுவுவதற்கு காரணமாக திகழ்ந்தார்கள் என்பதை உண்மையான வரலாறுகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எனக்கு முன்னால் பேசி சென்றவர்களெல்லாம் சதகத்துல்லா அப்பா அவர்களை பற்றி ஞாபகம் ஊட்டினார்கள். அவர்கள் செய்த அரும்பணிகளை நாம் நினைத்து பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னைக்கு சென்னையில மண்ணடியில வந்து ஒரு பெரிய பள்ளிவாசல் மஸ்ஜிதே மாமூர், நாம் எல்லாம் சென்றிருப்போம். அந்த பள்ளிவாசல் உருவாகுவதற்கு காரணமாக திகழ்ந்தவர்களே சதகத்துல்லா அப்பா அவர்கள்தான் என்பது பலருக்கும் தெரியாது.
அந்த காலத்துல இந்தியாவில வந்து மாநிலங்கள் கிடையாது, மாகாணங்களாக இருக்கும். அப்ப அந்த மாகாணத்தை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நவாப் என்ன செய்றார் அப்படின்னா, ஹதீஸ்களை புரட்டி பார்க்கிறார், பெருமானாருடைய வார்த்தைகளை புரட்டி பார்க்கிறார். ஒரு ஹதீஸ் அவருக்கு உறுத்தலாக இருக்கிறது, விளங்க மறுக்கிறது. நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், அத்துன்யா சிஜ்னுல் மோமினி வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் ஆகிறது ஏக இறைவனை இறைவனாக ஏற்றுக்கொண்ட இறை நம்பிக்கையாளர்களுக்கு சிறைச்சாலை, ஏக இறைவனை மறுத்தவர்களுக்கு இது சுவர்க்கம் அப்படின்னு ஒரு ஹதீஸ். இது அந்த நவாபுக்கு விளங்க மறுக்கிறது. அவர் என்ன செய்றார் அப்படின்னா, ஆலிம்களை எல்லாம் அழைத்து ஒரு நல்ல விருந்தை போட்டு சாப்பிட்டு முடித்த பின்னால் அந்த ஆலிம்கள் கை கழுவுவதற்காக அந்த நவாபை தண்ணீரை ஊற்றுறார். தண்ணீரை ஊற்றுகின்ற பொழுது இந்த ஹதீஸிற்கு என்ன விளக்கம் என்று கேட்கின்றார். யாருமே அதுக்கு பதில் சொல்லல. கடைசியாக வந்து ஒரு வயதானவர் கையை கழுவியதோடு மாத்திரமல்லாமல் முறையாக ஒளி செய்கிறார். ஒளி செய்து முடித்த பின்னால உங்க சந்தேகத்தை கேளுங்கன்றார். அப்ப நவாபும் கேட்கிறார், இந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்கிறார். அப்ப அந்த பெரியவர் சொன்னாரா, நீங்க பெரிய நவாப், பெரிய செல்வந்தர், நீங்கள் கொலை செய்திருக்கிறீர்களா, விபச்சாரம் செய்திருக்கிறீர்களா, மது அருந்திருக்கின்றீர்களா, பெரும்பாவங்களை செய்திருக்கிறீர்களா, அடுக்கடுக்காக கேட்கின்றார். நவாபு இல்லை இல்லைன்னு சொல்றார். அப்ப அந்த பெரியவர் சொன்னாரா, நீங்க தான் பெரிய நவாபு தானே, நீங்க நினைச்சா உங்கள்கிட்ட பணம் இருக்குது, விபச்சாரம் பண்ணலாம், மது அருந்தலாம், கொலை செய்யலாம், ஒரு நாட்டை அபகரிக்கலாம், அடுத்தவனுடைய சொத்தை ஆட்டை போடலாம், ஏன் அதையெல்லாம் நீங்கள் செய்யவில்லை? அப்ப அந்த நவாபு சொல்றாரு, அல்லாஹுடைய அச்சம், நான் ஒரு மூமின், அந்த ஈமான் தான் என்னை தடுக்கிறது என்று சொல்லுகின்ற பொழுதுதான் அந்த பெரியவர் சொல்லுகின்றாராம், சுவர்க்கத்தில் எதை வேண்டுமானாலும் அருந்தலாம், எதை வேண்டுமானாலும் செய்யலாம், சாப்பிடலாம், தடையே கிடையாது. ஆனா இந்த உலகத்தை பொறுத்த மட்டிலும் சிறைச்சாலையில் சிறை அதிகாரிகள் தரக்கூடிய ஆடையைத்தான் அணிய முடியும், அவர்கள் தரக்கூடிய சாப்பாட்டைத்தான் சாப்பிட முடியும், அவர்கள் தரக்கூடிய பானங்களைத்தான் அருந்த முடியும். நம்ம இஷ்டத்துக்கு ஒண்ணுமே செய்ய முடியாது. அது போன்றுதான் இந்த துன்யா இறை நம்பிக்கையாளர்களுக்கு சிறைச்சாலையை போன்றது. இறைவனும் இறை தூதரும் எதை செய்ய சொன்னார்களோ அதைத்தான் நாம் செய்ய முடியும், நம்ம இஷ்டத்திற்கு வாழ முடியாது அப்படின்னு விளக்கம் சொன்ன உடனே நவாபு சொல்றாரு, பெரியவரே, இந்த மாகாணத்தில் நீங்கள் எந்த பகுதிகளை கேட்டாலும் எவ்வளவு தொகையை கேட்டாலும் நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் எவ்வளவு வேண்டும் என்று கேளுங்கள். உங்களுடைய தோற்றத்தை பார்த்துட்டு அவர் கேட்கிறார், ஒரு பெரிய ஏழை இவரே, ஒண்ணும் தெரியாதவர் அப்படின்னு. உடனே அந்த பெரியவர் சொன்னாரா, எனக்கு ஒண்ணு வேணாம், இந்த பகுதியில பள்ளிவாசல் இல்லாம இருக்கு, ஒரு பள்ளிவாசலை கட்டி வையுங்கள். அப்பதான் அந்த மஸ்ஜிதே மாமூர் அந்த நவாபுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக சரித்திரங்கள் சொல்லி காட்டுகிறது. இந்த சே திவான்னா இருக்கிறாங்க, கேட்டு பாருங்க, அவங்க புக்கில் தான் படிச்ச ஞாபகம். அந்த பெரியவர்கள் யாரும் இல்லை, சதகத்துல்லா அப்பா. இப்ப நானும் நீங்களும் இருந்தால் கோடிக்கணக்கான பணங்களை நாம் கேட்டிருப்போம். எனக்கு அவ்வளவு ஏக்கர் நிலத்தை தாய் என்று கேட்டிருப்போம். ஆனா துன்யாவிலே ஒரு துளியும் கூட ஆசை இல்லாத சதகத்துல்லா அப்பா அவர்கள் இறைவனை வணங்குவதற்காக ஒரு ஆலயம், ஒரு பள்ளிவாசல் தேவை என்று சொன்ன காரணத்தினால் அந்த நவாபால் எழுப்பப்பட்ட பள்ளிவாசல் தான் இன்றைக்கு மஸ்ஜிதே மாமூர். அந்த பள்ளிவாசலுக்கு சென்று பாருங்கள், பழங்காலத்து கட்டிடக்கலை அங்கே காட்சி தரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்றைய தினத்திலே நாம் காதர் மீரா ஃபக்ருதீன் வலியுல்லா அவர்களை நினைவு கூறுகின்றோம். நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள். நானூறு ஆண்டு என்பது பனிரெண்டு தலைமுறையை கடந்த ஒரு தலைமுறை. ஒரு தலைமுறை என்பது முப்பத்தி மூன்று ஆண்டுகள். அப்ப பன்னெண்டு தலைமுறைகளுக்கு பின்னாலும் அவர்கள் மறைந்து நானூறு ஆண்டுகள் கடந்த பின்னாலும் கூட அவர்களை நாம் இன்றைக்கும் நம்மோடு இருப்பதை போன்று நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் அவர்கள் செய்த பணி மார்க்க பணி, ஏகத்துவத்திற்காக அவர்கள் கொடுத்த குரல் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனக்கு முன்னால் பேசியவர்கள் இறைநேசர்கள் என்றால் யார் என்பதை தொட்டு பார்த்தார்கள். அல்லாஹ் திருக்குரானிலே ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன். ஈமான் கொள்வார்கள், அல்லாஹ்வை பயப்படுவார்கள். ஈமானும் இறையச்சமும் பயபக்தியும் ஒன்று சேர்ந்தால் நானும் ஒரு வலியுல்லாதான். இங்கே அமர்ந்திருக்கின்ற நீங்களும் வலியுல்லாக்கள் தான். ஈமான் இருக்க வேண்டும், இறையச்சம் இருக்க வேண்டும். ஈமான் என்றால் என்ன? அல்லதீன யுகீமூன ஸலாத்த. அல்லாஹ் திருக்குரானுடைய சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்பத்திலே தொடர்ந்து சொல்லி காட்டுவான், மறைவானவற்றை நம்புவார்கள், தொழுகை நிலைநாட்டுவார்கள், இறைவன் கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். அதே நேரத்தில் திருக்குரானை நம்புவார்கள். திருக்குரானுக்கு முன்னால் இறக்கி வைக்கப்பட்ட தௌராத் வேதம், இஞ்சில் வேதம், ஜபூர் வேதம், பெயர் சொல்லப்படாத ஏடுகள், வேதங்கள் எல்லாவற்றையும் நம்புவார்கள். மறுமையில் நம்மை உயிர் கொடுத்து எழுப்பி இறைவன் விசாரிப்பான். நல்லவர்களுக்கு சுவர்க்கத்தை கொடுப்பான், தீயவர்களுக்கு நரகத்தை கொடுப்பான். இதை அவர்கள் நம்புகிறார்களோ இவர்கள்தான் இறையச்சம் உடையவர்கள்.
மாணவர்கள் அதிகமாக இங்கே காட்சி தருகிறார்கள். மாணவர்கள் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது இளமை காலத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இளமை காலம் என்பது ரொம்ப காலத்திற்கு நீடிக்காது, குறைவான காலம். ஒரு மரத்தின் நிழல், ஒரு கட்டிடத்தின் நிழல் காலையில் இருக்கும், மாலையில் இல்லாமல் போய்விடும். அப்படித்தான் இளமை காலம் என்பதும் சற்று காலம்தான் காணப்படும், அதற்கு பின்னால் நீங்கிவிடும். இந்த இளமை காலத்தை நாம் பயன்படுத்தி கொண்டு வணக்க வழிபாடுகளிலே நாம் ஈடுபட வேண்டும். சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இங்கே குழுமி இருக்கின்றார்கள். பயபக்தியோடு வாழ வேண்டும். கடவுள் மீது பயமும் இருக்க வேண்டும், பக்தியும் இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இணைந்தால்தான் அதற்கு பயபக்தி என்று சொல்வார்கள். கடவுள் மேல பக்தி இருக்குது, பயம் இல்லை, அவனால எந்த விதமான நன்மையும் ஏற்படாது. கடவுள் மீது பயம் இருக்கிறது, பக்தி இல்லை, இவனால் நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் எந்த நன்மையும் கிடையாது. பயமும் பக்தியும் இருந்தால்தான் அவன் தவறுகள் செய்ய மாட்டான், அடுத்தவர்களுக்கு அநீதம் செய்ய மாட்டான், பிற சமுதாயத்தவர்களுக்கு எந்த விதமான குளறுபடிகளும் செய்ய மாட்டான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இளைய சமுதாயமே, இறைவன் திருக்குரானிலே இளைஞர்கள் குறித்து அதிகமாக பேசுவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்மை விட்டு மறைந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்த பின்னாலும் கூட இன்றைக்கும் அவர்களை ஞாபகம் ஊட்டுகின்றோம். அவர்கள் ஏகத்துவத்திற்காக, இறைவன் மட்டும்தான் உண்மையான கடவுள் என்பதை நிலைநிறுத்துவதற்காக அவர்கள் இளமை காலத்தில் மேற்கொண்ட பணிகள் என்ன என்பதை திருக்குரான் இன்றைக்கும் நமக்கு பேசிக்கொண்டேதான் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே ஏகத்துவ பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அவர்களின் பிரச்சாரத்திற்கு மயங்கி மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர வீட்டு பிள்ளை, ஏக புதல்வர் முஸ்அப் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இளைஞர், குடும்பத்திற்கு தெரியாமல் பெற்றோருக்கு தெரியாமல் பெருமானாருடைய கரம் பற்றி கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை தழுவிக் கொள்கின்றார். குடும்பத்தாருக்கு தெரிகிறது, குடும்பத்தார் கண்டிக்கின்றார்கள். செல்லமாக வளர்த்த அந்த மகனை ஒரு அறையில் பூட்டி வைத்து நிர்வாணமாக ஆக்குகிறார்கள். கடைசியில் அவங்க தாயார் தான் ஒரு ஆடையை கொடுத்து நீ தப்பித்து செல் என்று சொன்னவுடன் பெருமானாரை சந்தித்து அவர்கள் இஸ்லாத்தை கற்றுக்கொள்கிறார்கள். திருக்குரானை கற்றுக்கொள்கிறார், திருக்குரானை போதிக்கின்றார், கற்றுக் கொடுக்கின்றார். இந்த நேரத்துல தான் ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. ஹிஜ்ரத்தும் செய்கிறார். உஹது களத்திலே அவர் கலந்து கொண்டு தன் உயிரையும் மாய்க்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து நபி தோழர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், முஸ்அப் இப்னு உமைர் இருக்கிறாரே, நேரத்திற்கு ஒரு ஆடை அணிந்தவர், நறுமணங்களை பூசியவர். ஆனால் இன்றைக்கு அவருக்கு இறுதி கடன் செய்வதற்காக ஆடை இல்லாமல் இருக்கின்றார். தலையை மூடினால் கால் திறக்கிறது, காலை மூடினால் தலை திறந்து கொள்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடித்து விட்டு சொன்னார்கள், இருக்கின்ற ஆடையை வைத்து தலையை மூடுங்கள், அவருடைய காலிலே புற்களை பிடுங்கி அதை வைத்து மறைத்து விடுங்கள் என்று சொல்கின்றார்கள். அப்ப எதற்காக ஒரு இளைஞர் இஸ்லாத்தை புரிந்து கொள்கின்றார், இஸ்லாத்தை தழுவுகின்றார், கோடிக்கணக்கான சொத்துக்களை இழக்கின்றார், குடும்பத்தை இழக்கின்றார்? ஒரே ஒரு காரணம், இஸ்லாத்திற்காக. ஆனா இன்றைக்கு இஸ்லாமிய இளைஞர் ஏதோ ஒரு காதல் வயப்பட்டு கொண்டு விலை மதிக்க முடியாத இஸ்லாத்தை துறந்து அவன் இஸ்லாத்தை விட்டு விட்டு செல்லக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். நம்முடைய வாழ்க்கையில டீனேஜ் பருவம் ஒண்ணு இருக்கு, உங்களுக்கெல்லாம் தெரியும். டீனேஜ் என்று சொன்னால் ஏழு ஆண்டுகள், பதிமூன்றில் ஆரம்பித்து பத்தொன்பது வரையிலும் இந்த டீனேஜ் பருவத்தில் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நம்முடைய மனதை பக்குவப்படுத்தி கொண்டு எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட பக்தியோடும் இறையச்சத்தோடும் அந்த ஏழு ஆண்டுகளை கழித்து விட்டால் அதற்கு பின்னால் இருக்கின்ற ஆண்டுகள் அவர்களை யாராலும் கெடுக்கவே முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாள் ஆகிரத்திலே இன்றைக்கு சூரியன் எவ்வளவு தூரத்திலே இருக்கிறது? வரலாற்று ஆச்சரிய ஆய்வாளர்கள் சொல்வார்கள், பதினைந்து கோடி கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிறது. அந்த வெக்கையை கூட நம்மால் தாங்க முடியவில்லை. ஆனால் மறுமை நாள் ஆகிரத்துல ஒரு மைல் தூரத்திற்கு அல்லாஹ் அந்த சூரியனை கொண்டு வருவார். அந்த நேரத்தில் எப்படி இருக்கும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. இறைவன் இறைவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இறைவன் ஒரு ஏழு கூட்டத்தாருக்கு தன்னுடைய அரிசி நிழலை கொடுப்பான். அந்த அரிசுடைய நிழல்ல நிலை பெறக்கூடிய ஒரு கூட்டம் யார் என்று சொன்னால், ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தி ரப்பிஹி, தன் இறைவனை வணங்குவதிலேயே தன் காலத்தை கழித்த இளைஞர்களும் இளம் பெண்களும் அங்கே காட்சி தருவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். இளைஞர்களே, இளமை காலத்தில் நீங்கள் கல்வி கற்பதிலும் இறைவனை வணங்குவதிலும் பெரியவர்களுக்கு மரியாதை செய்வதிலும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களை பராமரிப்பதிலும் கல்வி கற்பதிலும் தங்களுடைய இளமை காலத்தை செலவு செய்ய வேண்டும். இந்த காலத்தில் கல்வி இருக்காமல் வியர்வை சிந்தாமல், பெற்றோர்களுக்கு மரியாதை செய்யாமல், ஆசிரியர்களுக்கு மரியாதை செய்யாமல் இளமை காலத்தை கழித்தால் பின்னால் முதுமை நம்மை துரத்துகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இளமை காலத்தில் ஒரு இளைஞன் தன்னை விட மூத்தவர்களுக்கு மரியாதை கொடுப்பானேயானால் அவன் முதுமை பருவத்தை அடைகின்ற பொழுது அவனுக்கு மரியாதை செய்வதற்கு அல்லாஹ் ஒருவரை ஏற்பாடு செய்வான். இந்த ஹதீஸ்ல ரெண்டு கருத்துக்கள் அடங்கியிருக்கிறது. பெரியவர்களுக்கு மரியாதை செய்தால் நாம பெரிய ஆளா ஆகுவோம், அது ஒரு செய்தி. ரெண்டாவது, நாம பெரிய ஆளா ஆன பின்னால நமக்கு மரியாதை செய்வதற்கு இறைவன் ஒருவரை ஏற்பாடு செய்வான் என்ற செய்தியும் இதில் அடங்கியிருக்கிறது என்று இந்த ஹதீஸிற்கு முஹத்தீஸீன்கள், ஹதீஸிற்கு விளக்க உரை சொல்லக்கூடியவர்கள் நமக்கு தெளிவாக சொல்வார்கள். இறையச்சத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இறையச்சத்தை வளர்க்கின்ற விஷயத்தில் மிகவும் பங்கு இந்த ரமலானுடைய நோன்புக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் திருக்குரான்ல ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அந்த நோன்பு சம்பந்தமாக அல்லாஹ் பேசுகின்ற பொழுது லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளோராக ஆகுவதற்காகத்தான் இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டது. ரமலானுக்கு முன்னால் இருந்த வாழ்க்கை ரமலானுக்கு பின்னாலும் அதே தவறுகள் தொடர்ந்தால் நானும் நீங்களும் வைத்த நோன்பு நோன்பே அல்ல. ரமலானுக்கு முன்னால் நாம் செய்த தவறு ரமலானுக்கு பின்னால் களையப்பட்டு விட்டால், அது மாற்றப்பட்டு விட்டால், மறக்கடிக்கப்பட்டு விட்டால் நானும் நீங்களும் வைத்த நோன்பு அது அல்லாஹ்வினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நோன்பு என்று இந்த ஆயத்திற்கு பெருமானார் விளக்கம் தருவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை தக்வாதாரியாக இறையச்சம் உள்ளோராக மாற்றுகின்ற அளவிற்கு நோன்பு நோக்கக்கூடிய நல்லடியார்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.